நாளை மறுநாள் தீபாவளி பண்டிகை. நேற்றிலிருந்தே போக்குவரத்து நெரிசல். சென்னையிலிருந்து பத்து லட்சம் பேருக்கு மேலானவர்கள் அவரவர் சொந்த கிராமங்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பேருந்துகளிலும் ரயில்களிலும் சொந்த வண்டிகளிலும் இந்த நெடுஞ்சாலையில் பயணிப்பதனால் நிறைய போக்குவரத்து நெரிசல். விடுதலை செழியன் அவர்கள் சொன்னதைப் போல அதிகாலை விமானம் பிடித்து நான் மதுரைக்கு போய் அங்கிருந்து சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடிக்கு போய் அங்கே ஒரு துக்கத்தை விசாரித்துவிட்டு பின்னர் மதுரைக்கு வந்து மதுரையிலும் ஒரு துக்கத்தை விசாரித்துவிட்டு இந்த நிகழ்ச்சியில் எப்படியாவது பங்கேற்றாக வேண்டும் என்று அடித்து பிடித்து வேக வேகமாக பயணம் செய்து விமானம் பிடித்து சென்னை வந்து இங்கே வந்து சேர இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. என்ன கவலை என்றால் திரும்பி போகிற போது எவ்வளவு நேரம் ஆகும் என்று தெரியவில்லை. நேற்றிரவு நான் படுக்கிற போதே இரண்டே முக்கால் மணி, காலையில் நான் எழுந்த நேரம் ஆறு மணி. ஒவ்வொரு நாளும் இப்படித்தான். இந்த நேர நெருக்கடியில் நீண்ட நேரம் உங்களோடு நான் உரையாற்ற விரும்பினாலும் கூட அதற்கு நேரம் இடம் தரவில்லை. நீங்களும் வீடு திரும்ப வேண்டும். தீபாவளிக்கு இடையிலே இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது. அந்த பண்டிகைக்கு பின்னால் இருக்கிற புராண கதைகள் நமக்கு உடன்பாடாகவே இல்லை என்றாலும் கூட, ஆனால் பண்டிகைகளை மக்கள் கொண்டாடுகிற போது அவர்களோடு நாமும் இணைந்து நிற்பது தவிர்க்க முடியாதது. எனவே வருகிற போது கூட தோழர்கள் சொன்னார்கள், தீபாவளி முடிந்த பிறகு இந்த தேதியை கொடுத்திருக்க கூடாதா? தீபாவளி நெருங்குகிற நேரத்தில் இந்த படத்திறப்பை வைத்து எல்லோருக்கும் ஒரு நெருக்கடியை தர வேண்டுமா என்று கேட்டார்கள். தம்பி எடிசன் அவர்கள் தன்னுடைய தந்தை இறந்தபோது எப்படியாவது நேரிலே நான் வர வேண்டும் என்ற விருப்பத்தை வெளிப்படுத்தினார். அவருடைய திருவுடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் என்னால் இயலவில்லை. வழக்கம் போல ஒப்புக்கொண்ட பணிச்சுமைகளில் நான் புதைந்து போனேன். எனவே அந்த நேர் அந்த நாளில் அவருடைய உடலுக்கு நேரிலே வந்து அஞ்சலி செலுத்தாத நிலையில், செலுத்த முடியாத சூழலில் படத்திறப்பு நிகழ்ச்சிக்கு வருகிறேன் என்று சொல்லி அவரை சமாதானப்படுத்தினேன்.
இந்த தேதியை பெறுவதற்கே ஏறத்தாழ நான்கைந்து முறை அவர் சென்னைக்கு வந்து விட்டார். கொஞ்சம் கடிந்து கொண்டேன். கட்சியின் சீரமைப்பு பணியில் ஈடுபட வேண்டும், பொறுப்புகளை விரைவில் அறிவிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறீர்கள், ஆதங்கப்படுகிறீர்கள். ஆனால் ஒரு நாள் கூட என்னை விடுவதில்லை. ஏதேனும் நிகழ்ச்சிகளுக்கு இழுத்துக் கொண்டு செல்வதே வாடிக்கையாக இருக்கிறது. இருபது மணி நேரம் ஒரு நாளைக்கு இப்படியே நான் கும்பலில் கிடந்து உழலுகிறேன், அல்லது நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறேன். எப்படி இந்த மறுசீரமைப்பு பணிகளில் என்னால் கவனம் செலுத்த முடியும்? ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் ஏதேனும் ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு மாவட்டத்திற்கு என்று இழுத்துச் செல்லுகிற நிலை தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கிறதே என்று இதற்கு தேதி தருவதற்கு இயலாத நிலையில் அப்படி சொன்னேன். தீபாவளியாக இருந்தாலும் கூட பதினெட்டாம் தேதி நான் வருகிறேன், எளிமையான முறையிலே ஏற்பாடு செய்யுங்கள், வீட்டிலே ஒரு படத்தை திறந்து வைத்து மலர் மலர் தூவி அஞ்சலி செலுத்திவிட்டு நான் திரும்புகிறேன் என்று சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு பொதுக்கூட்டத்தை போன்ற ஏற்பாட்டை இங்கே எடிசன் அவர்கள் செய்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் பத்மஸ்ரீ விருது பெற்ற நம்முடைய வேலு ஆசான் அவர்களின் சமர் கலைக்குழுவையும் கலைமாமணி நம்முடைய திருவண்ணாமலை முனுசாமி அவர்களின் பெரிய மேள நிகழ்வையும் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார் என்பதை இங்கே வந்த பிறகுதான் பார்த்தேன். எனவே அவர்களின் நிகழ்வை சில நிமிடங்கள் பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் தான் மேடையிலே வந்து அமர்ந்தேன். வழக்கம் போல தோழர்கள் திமுதிமு என்று மேடையிலே ஏறி சூழ்ந்து கொண்டார்கள். எதிரிலே நாற்காலிகள் காலியாக கிடக்கின்றன. எதிரிலே அமர்ந்து நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும், மேடையிலே கலைஞர்கள் அவர்களின் நிகழ்ச்சியை சுதந்திரமாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் தோழர்கள் அதற்கு இசையவில்லை.
ஆகவேதான் மேடையில் உள்ள அனைவரும் எதிரே வந்து அமருங்கள் என்று நான் கீழே இறங்கி வந்தேன். நாளுக்கு நாள் நம்மிடையே ஒழுங்கும் கட்டுப்பாடும் அதிகரிக்க வேண்டும். அது மிகவும் முக்கியமானது. கட்சி வளர வளர நம்மை கண்காணிப்பவர்களின் எண்ணிக்கை பெருகுகிறது. கட்சி அங்கீகாரம் பெற்ற நிலையில் ஏராளமானவர்களுக்கு வயிற்றெரிச்சல், அடிவயிறு அவர்களுக்கெல்லாம் பற்றி எரிகிறது. எப்படி இவர்கள் மட்டும் இந்த அரசியலில் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள்? எவ்வளவோ அவதூறுகளை நாம் பரப்பியும் கூட இவர்களை ஒதுக்க முடியவில்லை, ஓரங்கட்ட முடியவில்லை. ஒரு குறிப்பிட்ட அடையாளத்துக்குள்ளே சுருக்கிவிட முயற்சித்தும் கூட இவர்கள் அனைத்து தரப்பு மக்களின் நன்மதிப்பை பெற்று வளர்ந்து வருகிறார்களே, ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுவிட்டார்களே, சொந்தமாக ஒரு சின்னத்தையும் வென்றெடுத்து விட்டார்களே, அதுவும் எளிய மக்களின் நெஞ்செல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சின்னமான பானை சின்னத்தை இவர்கள் பெற்றுவிட்டார்களே என்று நம் வளர்ச்சியை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத பொறாமை கும்பலுக்கு நம் மீது என்ன பழி போடலாம், என்ன அவதூறு பரப்பலாம் என்பதிலேதான் குறியாக இருக்கிறார்கள். ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், நாம் நம்முடைய நிகழ்வுகளில் ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும், ஒரு ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொய் செய்திகளை பரப்புவார்கள், வதந்திகளை பரப்புவார்கள், இல்லாதது பொல்லாததுகளை இட்டுக்கட்டி கட்டுக்கதைகளை திட்டமிட்டு பரப்புவார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க நம்மை இன்னும் அவர்கள் குறிவைப்பார்கள். முன்னணி பொறுப்பாளர்கள் நம்மை சுற்றி முன்னூத்தி அறுபது டிகிரியிலும் கேமராக்கள் இருக்கின்றன என்கிற பொறுப்புணர்வோடு விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். யாரிடம் எது பேசுவதாக இருந்தாலும், தொலைபேசியில் பேசுவதாக இருந்தாலும், நம்முடைய கட்சிக்காரர்களாக இருந்தாலும் கூட மிகவும் எச்சரிக்கையாக உரையாட வேண்டும். இப்போதெல்லாம் செல்போ செல்போன்களில், அலைபேசிகளில் ஆட்டோ ரெக்கார்டிங் தானாகவே பேச பேச பதிவாகிவிடும். முன்பெல்லாம் ரெக்கார்டிங் போட்டால்தான் பதிவாகும். இப்போதெல்லாம் பேசினாலே பதிவாகி கொள்ளும். எனவே எல்லா நேரங்களிலும், எல்லா சூழல்களிலும், எல்லா நிலைகளிலும் மிகுந்த கவனத்தோடு உரையாட வேண்டும், செயலாற்ற வேண்டும்.